நாம் ஜெபிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், ஆலயத்துக்கும் வருகிறோம். தேவனுக்குரிய கனத்தை நாம் கொடுக்கிறோமா? தேவனுக்குரிய கனத்தை நாம் கொடுக்க கொடுக்க வேண்டும். தேவனுக்குரியதை தேவனுக்கும் ராயனுக்குரியதை ராயனுக்கும் நாம் செலுத்த வேண்டும். நாம் தேவனுக்குரிய கனத்தை தேவனுக்கு நாம் கொடுக்க வேண்டும். மனம் முகந்து தேவனுக்கு காரியத்தை செய்ய வேண்டும். வேதாகமத்திலே சில காரியங்களை நாம் ஆராய்ந்து பார்த்து நலமானதை நாம் பிடித்துக் கொள்ள போகிறோம். ஆதியாகமம் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் நாலாவது வார்த்தை வாசிங்க.
ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும்
ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுக்களிலும் அவைகளில் கொழுமையானவைகளையும் சிலவற்றை கொண்டு வந்தான்.
அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும்
ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார்.
கர்த்தர் அங்கீகரித்தார்.
கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுக்களிலும், தலையீற்று என்ன?
முதல் நபர்.
முதல் பிறப்பதுதான் தலையீற்று. ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுக்களை, முதல் போடுகிற குட்டி, முதல் போடுகிற குட்டி பலனுள்ளதாக இருக்கும் எப்பொழுதுமே. இந்த தலையீற்றுக்களிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும், தலையீற்றிலேயே கொழுமையானதை அவன் தேடுகிறான். அவன் ஒரு பத்து இருநூறு ஆடு வச்சிருந்தானா அதுல தலையீற்று குட்டி நிறைய இருக்கு. அதுல அவன் கொழுமையானதை தேடுகிறான். ஏனென்றால் கர்த்தரை கனப்படுத்த வேண்டும். கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கும் ராயனுக்குரியதை ராயனுக்கும் நாம் செலுத்த வேண்டும். வேதத்தை படிக்கிறதுனாலே நாம் அரசாங்கத்துக்குரிய வரியை நாம் கட்ட வேண்டும். அரசாங்கத்துக்குரியதை அரசாங்கத்துக்கும் தேவனுக்குரியதை தேவனுக்கும் நாம் செலுத்த வேண்டும். அரசாங்கத்துக்குரிய கனம் வேறு, தேவனுக்குரிய கனம் வேறு. தேவனுக்கு நாம் மனம் முகந்து நம்மையே நாம் ஒப்பு கொடுப்பதை போல தேவனுக்கு கொடுக்க வேண்டும். அதை தேவன் எதிர்பார்க்கிறார். ஆபேல் என்ன செய்கிறான் என்றால், தன் மந்தையின் தலையீற்றுக்களிலும் ஏகப்பட்ட குட்டிகள் இருக்க மாட்டேங்குது, அவைகளில் கொழுமையானவைகளில் சிலவற்றை கொண்டு வந்தான். நல்ல கொழுமையான, பார்க்கிறதுக்கு நல்ல கொழு கொழு ஆடு. அப்படி ஆடுகளை அவன் கொண்டு வந்து கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். அதிக பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. உதாரத்துவமாய் கொடுக்கிற ஆத்துமா செழிக்கும்.
அப்படி என்றால் கர்த்தருக்கென்று ஒரு கனத்தை நாம் கொடுக்க வேண்டும். கர்த்தர் இந்த வாரம் முழுவதும் வேலையை கொடுத்தார். இந்த வாரம் முழுவதும் நம்மளுடைய சரீரத்திலே சுக பலத்தை கொடுத்தார். இந்த வாரம் முழுவதும் ஆவிக்குரிய வாழ்விலே வாழ வைத்தார். இந்த வாரம் முழுவதுமாக தேவன் உண்மையை பேசுகிறதுக்கு அவர் உறுதுணையாக பரிசுத்த ஆவியாக நம்முடைய சரீரத்திலே இருந்து நம்முடைய நாவை கட்டுப்படுத்தினார். இதற்காக நாம் தேவனை நாம் கனப்படுத்த வேண்டும். அதனால்தான் ஆபேல் தேவனை கனப்படுத்தும்படியாக அவன் தலையீற்று ஆடுகளிலே தலையீற்றுகளிலும் கொழுமையானவைகளை அவன் கொண்டு வந்தான். தேவன் அதை சுகந்த வாசனையாக அங்கீகரித்துக் கொண்டார். கர்த்தர் அந்த காணிக்கையை அங்கீகரித்துக் கொண்டார். அப்படி என்றால் நாம் ஒரு ரூபாய் வைத்திருந்தாலும் மனமுகிர்ந்து கொடுக்கிறது நல்ல. இல்லாதவைகளிலிருந்து இருக்கிற மனமுகிர்ந்து கொடுக்கும் போது கர்த்தர் அதை அங்கீகரிப்பார். நிறைவாக கொடுத்தார், குறைவாக கொடுக்கிறோம். கர்த்தருக்கு கனத்தை கொடுக்கிறதில்லை. மனமுகிர்ந்து கொடுக்கிற ஒரு அனுபவம் நமக்கு தேவை. வேதத்தை படிக்கிற நமக்கு, இயேசுவை நேசிக்கிற நமக்கு, நாம் தேவனை கனப்படுத்தி பழகிக் கொள்ள வேண்டும். கொடுக்கிறதிலே ஒரு கனம் வேண்டும். எந்த ஒரு ஊழியக்காரனும் தேவனுடைய ஊழியக்காரன் வீட்டுக்கு வந்தால் கனப்படுத்த வேண்டும். எப்படி கனப்படுத்த வேண்டும்? பணத்தை அதிகமா கொடுத்து கனப்படுத்துறது இல்லை. மனமுகிர்ந்து கொடுக்கிறது, குறைவாக கொடுத்தாலும் சரி, அது மனமுகிர்ந்து கொடுக்கிறதிலே நமக்கு உதாரத்துவம் வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஊழியக்காரனுக்குரிய கனத்தை கொடுக்கும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கிற அனுபவம் நமக்கு வேண்டும். கர்த்தருக்குரிய கனத்தை கொடுக்கிற அனுபவம் வேண்டும். வாசிங்க ஆதியாகமம் புஸ்தகம் பதினாலு ஒன்பது வாசி.
ஏலாமின் ராஜாவாகிய
ஏலாமின் ராஜாவாகிய
கெதர்லாகோமேரோடும்
கெதர்லாகோமேரும்
ஜாதிகளின் ராஜாவாகிய
ஜாதிகளின் ராஜாவாகிய தீயாலோடும்
திதியாலோடும் சிநேயாரின் ராஜாவாகிய
சிநேயாவின் ராஜாவாகிய அமரேப்புலோடும்
அம்ராப்பேலோடும் ஏலாசாரின் ராஜாவாகிய
ஏலாசாரின் ராஜாவாகிய அரியாகோடும் யுத்தம் பண்ண புறப்பட்டு
அரியோகோடும் யுத்தம் பண்ண புறப்பட்டு அந்த ஐந்து ராஜாக்களோடும்
அந்த ஐந்து ராஜாக்களோடும்
இந்த நாலு ராஜாக்களும்
இந்த நாலு ராஜாக்களும் யுத்தம் பண்ணினார்கள்.
யுத்தம் பண்ணினார்கள்.
ஆதியாகமம் பதினாலு பதினெட்டு.
அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாக
அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்து, வாசிங்க, அவனை ஆசீர்வதித்து
சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் அவனை ஆசீர்வதித்து வானத்தையும் பூம பூமியையும் உண்டாக்கி
வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக.
உன்னதமான தேவனுடைய ஆசீர் ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக.
வேதம் சொல்லுகிறது, அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய, சாலேமின் ராஜா யாரு? இயேசு, சமாதானத்தின் தேவன். இந்த மெல்கிசேதேக்கு யாரு? இயேசுவுக்கு ஒப்பனையாக சொல்லப்படுகிறது. இந்த மெல்கிசேதேக்கு யாருன்னு தெரியாது. இவனுக்கு வம்ச வரலாறுகள் கிடையாது. இவன் ஏதோ வருவான், அந்த இடத்திலிருந்து மீண்டுமாக போய்விடுவான். இயேசுவுக்கும் வம்ச வரலாறு கிடையாது. மனுஷனாகிய இயேசுவுக்கு உண்டு, தேவனாகிய இயேசுவுக்கு வம்ச வரலாறு கிடையாது.